டெக்ஸோவில் பணிபுரியும் அனைத்து முன்னாள் படைவீரர்களுக்கும் வணக்கம். நான் கஜேந்திரன், தமிழக முன்னாள் படைவீரர்கள் மற்றும் வீர மங்கையர்கள் நல கட்டமைப்பின் துணைச் செயலாளர். டெக்ஸ்கோவில் பணிபுரியும் நண்பர்களும், பணிபுரிந்து ஓய்வு பெற்ற நண்பர்களும், பணிபுரிய காலி இடங்களை எதிர்பார்த்து காத்திருக்கும் நண்பர்களும், காலி பணியிடங்களுக்கு அப்ளை செய்தும் பணி கிடைக்காத நண்பர்களும் என எங்கள் சங்கத்தின் சந்தா உறுப்பினர்கள் பலர் TEXCO நிறுவனத்தின் பல்வேறு முறைகேடுகளை பற்றி எங்களிடம் புகார் கூறி வருகிறார்கள். நாங்கள் அவர்களிடம் புகாருக்கான ஆதாரங்களை எழுத்துப்பூர்வமாக கேட்டுள்ளோம். அவர்கள் கூறிய புகார்கள் என்னவென்றால், முதலாவதாக TEXCO வெப்சைட்டில் டிஜிஆர் வேக்கன்சி வெளிவருகிறது. வெளிவந்த சில நொடிகளிலேயே ஃபில்லப் ஆகிவிடுகிறது. அது எப்படி சாத்தியம்? எவர் ஒருவராலும் அப்ளை செய்ய இயலவில்லை. பிறகு எப்படி அந்த காலியிடம் பூர்த்தியாகிறது? TEXCO அலுவலக அதிகாரிகளிடம் முன்னரே தொடர்பில் இருப்பவர்களுக்கு மட்டுமே பணி வெகு சுலபமாக கிடைக்கிறது. அப்படியென்றால் அங்கு பணம் விளையாடுகிறதா என்றெல்லாம் சந்தேகத்தை வெளிப்படுத்துகின்றனர். இரண்டாவதாக, டெக்ஸ்கோவிலிருந்து விலகி வேறு தனியார் செக்யூரிட்டி கான்ட்ராக்டில் வேலையில் சேரும்போது அவர்கள் இபிஎஃப், அதாவது தொழிலாளர் வைப்பு தொகை அக்கவுண்ட் போர்ட்டலில் எக்ஸிட் டேட் விரைவில் அப்டேட் செய்வதில்லை. அப்படி பலமுறை கேட்டதற்கு பிறகும் எக்ஸிட் டேட் போட்டாலும் தற்சமயம் பணி செய்யும் நிறுவனத்திற்கு இபிஎஃப் டிரான்ஸ்ஃபர் கிளைம் போட்டால் அதற்கும் அப்ரூவல் தராமல் அலைக்கழிக்கிறார்கள் என்றும் புகார் கூறுகிறார்கள். மூன்றாவதாக, இபிஎஃப் அக்கவுண்ட் போர்ட்டலில் பணியாளரின் bank account, Aadhaar, PAN card, nominee போன்ற விவரங்களை உடனுக்குடன் அப்டேட் செய்வதில்லை. இதனால் அவசரத்திற்கு இபிஎஃப்பில் இருந்து பணம் எடுப்பதில் மிகவும் சிரமம் ஏற்படுகிறது என்றும், இது குறித்து TEXCO நிறுவனத்திற்கு எத்தனை முறை கூறினாலும் நடவடிக்கை எடுப்பதில்லை. போன் செய்தாலும் போன் எடுப்பதில்லை. நேரில் சென்றாலும் ஒழுங்காக மனுஷத்தன்மையோடு பேசுவதில்லை. மிகவும் திமிர்த்தனமாக பேசுகின்றனர் என்றும் எங்கள் சங்க உறுப்பினர்கள் புகார் கூறுகின்றனர். இவர்கள் அனைவரிடமும் எழுத்துப்பூர்வமாக புகார் கடிதம் எங்கள் சங்கத்திற்கு கிடைத்ததும் இது குறித்து தீவிரமாக நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளிக்கிறோம். மேற்குறிப்பிட்ட பிரச்சனைகள் வேறு எவருக்காவது இருந்தாலும் உடனடியாக எங்களுக்கு தெரியப்படுத்தவும். TEXCO, அதாவது தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேன் கார்ப்பரேஷன் என்ற நிறுவனம் நமது முன்னாள் படை வீரர்களின் மறுவாழ்விற்கான வேலைவாய்ப்பிற்காக நல்ல நோக்கத்தோடு இருபத்தெட்டு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் தேதி உருவாக்கப்பட்டது. அதிலிருந்து சில காலங்கள் வரை சிறப்பாக செயல்பட்ட அந்த நிறுவனம் அதன் மீது சமீப காலங்களாக மிக மிக அதிக அளவில் புகார்கள் வந்த வண்ணம் உள்ளது.
இதன் உண்மை நிலவரத்தை அலசி ஆராய்ந்து நியாயம் பெற்றுத்தர வேண்டியது எங்களது தலையாய கடமை. எங்களது சங்கத்தின் சந்தா உறுப்பினர்களுக்கு எந்த தரப்பிலிருந்து அநியாயம் நடந்தாலும் கண்டிப்பாக அதற்கு தீர்வு காணப்படும். நமது சங்க உறுப்பினர்களே தயக்கம் காட்டாமல் தைரியமாக புகார் அளிக்க வாருங்கள். நன்றி, வணக்கம். என்றும் மக்கள் பணியில் அக்கறையுடன் சங்க நிர்வாகிகள். வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.